பிரமாதம் பிரமாதம் இல்லையோ ஆட்டம். அப்படியே என்ன சொக்க வச்சிட்டியே.
தேன் குடிச்ச நரி போல ஆயிட்டீங்களா மிஸ்டர் வரதராஜன்?
நீ எது வேணும்னாலும் சொல்லு my darling. உன் சிரிப்புக்கே 1 லட்சம் கொடுக்கலாம் போல் இருக்குதே. இதுக்கு எத்தனை லட்சம் கொடுக்கறது?
எனக்கு லட்சமும் வேண்டாம், எடைக்கெடை பொண்ணும் வேண்டாம், நீங்க இருந்தா போதும்.
இனி நான் தான் உனக்கு சொந்தம் தெரியுமா லல்லி?
நிஜமா? சும்மா சொல்றீங்க.
இந்த கோபம் உனக்கு ஆகுமா? இத கண்டா என் மனசு தாழுமா லல்லி? என்ன
இதெல்லாம் இன்னைக்கு தபாலே அனுப்பணும், அதனாலதான் கையெழுத்து வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். சார்.
ஏன் நினைக்கிற? சமய சந்தர்ப்பம் தெரிய வேணா.
மன்னிக்கணும் சார், உங்ககிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற சிப்பந்தி சொல்றேன்னு கோவிச்சுக்கிற கூடாது. என்னடா புதுசா வந்தவன் இப்படி எல்லாம் சொல்றானேன்னு நினைக்கவும் கூடாது. நீங்க கௌரவமா இருந்தா தான் சார் எங்களுக்கெல்லாம் பெருமை. இந்த அம்மா புருஷன் இன்னும் உயிரோடு இருக்கார் சார்.
இந்தாயா, யார பார்த்து அப்படி பேசுற? எனக்கு புருஷன் இருக்கானா இல்லையா இப்ப யாருன்னு கேட்டது?
ஊர்ல பிரமுகரா இருக்கிற எங்க எஜமான் பேரை கெடுக்காதம்மா தாயே.
சுந்தரம், உன் தரத்துக்கு மிஞ்சின பேச்ச நீ ஏன் பேசுற? என் பேரை காப்பாத்தி எனக்கு தெரியும், நீ போ.
போறேன் சார். ஆனா ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. நீங்க இப்ப பரஸ்திரி மையல்ல மதிமயங்க பேசுறீங்க. தொட்டு தாலி கட்டிய கணவனையே கைவிட்ட இந்த நாரிமணிக்கு நீங்க எத்தனை நாளைக்கு சார் உங்க ஆஸ்தியை கொத்துக்கிட்டு போக வட்டமிடும் வல்லூர் சார் இந்த வனிதாமணி.
இடியட், வாய்க்கு வந்தபடி ஒரு பெண்ணை பார்த்து பேச உனக்கு அவ்வளவு துணிச்சலா? மிஸ்டர் வரதராஜ், உங்க சிப்பந்தி என்ன இப்படி இன்சல்ட் பண்றதுக்காகவே நீங்க தங்க சொன்னீங்க. அப்படின்னு நான் வந்தே இருக்க மாட்டேனே. நான்சென்ஸ். இந்த ஆண்களை இப்படித்தான் அகங்காரத்தோடு நடந்து கொள்வார்களா?
லல்லி போகாதே, நில். சுந்தரம், உன் எஜமா முன்னிலையில கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இப்படித்தானா நடக்கிறது? என் லல்லிக்கு பிடிக்காத உன்னை நான் வேலைக்கு வச்சுக்க போறது இல்ல. போ வெளியே.
Sir.
Get out!
போறேன் சார். ஆனா ஊர மயக்கம் இந்த நாசகாரி மாயவலையில் மட்டும் விழுந்து கெட்டு போகாதீங்க sir.
I say you get out!
Loafer தொலைஞ்சான். இப்படி காட்டு மிராண்டிகளை எல்லாம் நீங்க வேலைக்கு வச்சுக்கலாமா மிஸ்டர் வரதராஜ்? ஓ my God, இப்படி விளங்காதவனோட அந்த போர் பார்வதி எப்படித்தான் வாழ்க்கை நடத்துறாளோ.
அவன் கிடக்குறான். வா டாலி.
பெண்குலத்தின் பொன் விளக்கு போல நீ விளங்கணும் பார்வதி. பூவோட பொட்டோட மங்கலிய பாக்கியத்தோட நீ மகராசியா வாழ்ந்திருப்பேம்மா. நான் வர்றேன்.
நல்லதம்மா.
என்னங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்குங்க?
இத்தனை காலமா தங்கியிருந்த வீடுதான் அப்படி ஆச்சுன்னா இருந்த வேலையும் போச்சு பார்வதி.
வேலை போச்சா? என்ன தவறு செய்தீங்க?
தவறை தவறுன்னு சொன்னதுதான் நான் செய்த தவறு. பார்வதி, நியாயத்துக்கு நேர்மைக்கும் இன்னும் இடமில்லை. லலிதா இருக்காளே, நம்ம கலா கூட்டாளி, அவதான் என் வேலைக்கு கல்லு பிடிச்சிட்டா.
லலிதாவா? உங்க முதலாளி வீட்டுல அவளுக்கு என்ன வேலை?
அவளுக்கு இனி அங்கேதான் வேலை. கட்டின புருஷனை காவி வேட்டி கட்ட வச்சு அவ உறவு வேண்டாங்கன்னு சொன்னதுக்குத்தான் வேலை இல்லை வெளியே போடான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு வரதராஜ முதலியார்.
நாம் உண்டு நம்ம வேலையுண்டுன்னு தான் போகணும் இந்த காலத்துல. ஊரை திருத்துறது லேசான காரியமா?
அதுக்காக கண்ணெதிரே நடக்கிற அலங்கோலத்தை பார்த்துட்ட பிறகுமா என்ன அங்க வேலை பார்க்க சொல்ற பார்வதி? மானத்தை உதுத்துட்டா தான் இனிமேல் நான் அங்க வேலை பார்க்கலாம்.
அப்படியெல்லாம் பார்க்க வேண்டாம். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடு என்கிறது நமக்கு தானா சரியா இருக்கணும். கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் அம்பிகை இருக்கா.
அதை விட்டா உனக்கு வேற எதுவுமே சொல்ல தெரியாதா பார்வதி? உன் நம்பிக்கைக்கு நான் என்ன பாவம் செய்தேன்? சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு பக்தி குறையாமல் பண்பு கெடாமல் தர்ம நெறி தவறாமல் நடக்கிறதுக்காகவா நான் பார்த்து வந்த வேலையும் இல்லாமற் போகணும்? அம்பிகையாம் அம்பிகை.
அகிலத்தை காக்கும் என்ன அம்பிகையை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அம்பிகையை நம்பின யாரும் கெட்டு போவதில்லை. ஒண்ட குடிசை இல்லாமே ஒரு கபளம் சோறு இல்லாமே தவிக்கிற எத்தனையோ குடும்பங்களை விட நம்ம நல்லா தான் வச்சிருக்கா அம்பிகை. அன்பும் பண்பும் நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்கிற போது அதை விட மேலானது வேறு என்ன வேணும்?
மேலானதா பணம் பார்வதி, பணம். வெள்ளையப்பன் நம்ம வீட்டுல நடமாடினாத்தான் எல்லாரும் நம்ம வந்து எதிர்கொள்வாங்க, வரவேற்பாங்க, மாலை போடுவாங்க. வேற எந்த அப்பன் வந்தாலும் நம்ம வீட்டுல ஒல பொங்காது பார்வதி, ஒல பொங்காது. வறுமையும் கண்ணீரும் தானா நமக்கு வாழ்வில் கிடைத்த பலன்?
அப்படியெல்லாம் பேசாதீங்க. எல்லாம் தெரிஞ்ச நீங்க இப்படி பேசலாமா? வண்டி சக்கரம் சுத்துறது போல நிலையில்லாததானே செல்வம்.
பழங்கதை பேசி பயன் என்ன? இனிமே நம்ம குடும்பம் எப்படி நடக்கும்?
அம்பிகையின் அருள் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு குறையும் வராது. நீங்க மனசை அலட்டிக்காதீங்க. சாப்பிட வாங்க வாங்க.
சின்னையா, சின்னையா, சின்னையா மாமா.
என்னடா இது, மாமனாவது மச்சானாவது? யார் பாணி?
என்ன சின்னையா, என்ன தெரியல?
யாரு?
நான் தான்
அடே நம்ம எழுத்த விட்டு அயர்த்தி பாட்டு அன்றாம மக அட கோண்டு பயலே, என்னடா இது?
கோதண்டம்.
என்ன ஆச்சு? ஆளே அடையாளம் தெரியாம வளர்ந்து விட்டேன். ஆமா, என்ன கொஞ்ச நேரம் இந்த வட்டாரத்துல உன்ன ஆளைய காணோம், எங்க மாயமா மறைஞ்சு போயிட்டேன்? எந்தெந்த ஊர்ல சுத்துறேன்?
ஏன் கேக்குற சின்னையா, ஒரு இடமா ரெண்டு இடமா சொல்றதுக்கு? கார்ல போனேன் கல்கத்தாவுக்கு, ட்ரெயின்ல போனேன் டெல்லிக்கு, பிளேன்ல போனேன் பம்பாய்க்கு. கல்கத்தாவுல கதை கத்துக்கிட்டேன், டெல்லியில டான்ஸ் கத்துக்கிட்டேன், பம்பாயில பாட கத்துக்கிட்டேன். என்ன பிரயோஜனம்? பழைக்கிறதுக்கு ஒரு வழி கூட கிடைக்கல. கடைசியில சொந்த ஊர்லயே போய் பழைக்கலாம்னு நம்ம ஊருக்கே திரும்பி வந்துட்டேன். எப்படி என்ன சின்னையா அந்த பிரம்மச்சாரிக்கு
கோதண்டம், இன்னைக்கு நீ நரிமுகத்துலதான் முடிச்சிருக்கணும்.
இது அப்படின்னா? பாரு,
நான் சொல்றபடி கேட்டா உனக்கு நல்ல வேலை வாங்கி தரேன்.
ரைட்.
அதோட உன் சுழியும் நல்லா இருந்தது, உனக்கு தகுந்த ஜோடியா பார்த்து கல்யாணமும் பண்ணி வைக்கிறேன்.
சின்னையா சின்னையா, நீ நிஜமாவே இந்த ரெண்டு காரியத்தை எனக்கு முடிச்சு வச்ச உனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்திடுறேன்.
உயிரோட சமாதி வைக்கிறேன்னு பாக்குறியா?
என்ன சின்னையா, அந்த பொண்ணுக்கு பாட்டு சொல்லி கொடுக்குற பாட்டு வாத்தியாராவா என்ன அந்த வீட்டுக்கு போக சொல்ற? எனக்கு சாஸ்திரிய சங்கீதமே தெரியாதே. இந்த பாரு, விட்டு வழிபட்டுச்சு என் முதுகுல அங்க டின்னு கட்டி போடுவாங்க. ஆமா, இது இந்த சினிமா சங்கீதம்னா சொல்லு, பிச்சு தள்ளி போடுறேன்.
அட சங்கீதம் யாருக்கு வேணும்டா மண்டு. சாப்பா சாபிலியே அட்ஜஸ்ட் பண்ணு.
ஐயா போதுமா?
நான் இருக்கிறேன்ல.
அப்ப வெளுத்து கட்டி போடுவோம்.
யோ யோ, அவ்வளவு லேசா நினைக்காத.
ஏ
அந்த பொண்ணு இருக்கிறாளே மகா திமிரு பிடிச்சவ.
ஐயோ,
ஆம்பளுங்களை பார்த்தாலே பிடிக்காது.
அப்படி?
ஆனா அவ ஆமான்னா நீ இல்லைன்னு, அவ நில்லுன்னா நீ உட்காரணும், அவ யானைன்னா
நான் பூனைங்கடா.
ரைட்டு.
அப்படியே செய்திருவான். இப்ப போகலாமா?
இந்த வேஷத்தோடயா பாட்டு வாத்தியார் மாதிரி வேஷம் போட்டு போகணும்.
ஏ
தெரிஞ்சுதா கோதண்ட ராம பாகவதரே?
ஓஹோ, தெரிந்தது குருதேவா.
பரவாயில்லாமாப்பா?
கிடையாது, உங்களுக்காகத்தான் அந்த ரேட் சொல்றேன். பேரம் பண்றதுல பிரயோஜனமே இல்லை.
முடிவா ஒரு விலை சொல்லுங்க.
ஆல் ரைட், உங்களுக்காக வேணா மூட்டைக்கு 1 ரூபா குறைச்சிக்கிறேன்.
ரொம்ப அதிகம் முதலியார் வாழ்.
அதிகம் பேசுறதுல பிரயோஜனமே இல்லை சார். நான் பல வேலைக்காரன். என்ன சொல்றீங்க?
மிஸ்டர் வரதராஜன், மிஸ்டர் வரதராஜன், 4:30க்கெல்லாம் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு இன்னும் இங்கேயே உட்காந்துருக்கீங்களே. உங்களுக்காக காத்திருந்து பொறுமை இழந்து வந்திருக்கேன். புறப்படலாமா?
பேரம் பேசுறதுல டிலே பண்ணிட்டாங்க. கோச்சிக்காதடியே, வா போலாம்.
மிஸ்டர் முதலியார் வாழ், நீங்க சொன்ன விலைக்கே சம்மதிக்கிறோம். அட்வான்ஸா இந்த செக்கை வாங்கிக்கிங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, நாளை காலையில வாங்க. Sorry Valli, come on.
ஐயா,
என்ன சின்னையா?
நம்ம கலாவுக்கு மங்கலிய வேலை வந்துடுச்சுங்க.
என்ன சின்னையா சொல்ற? நீ ஒன்னும் சொல்றது எனக்கு ஒன்னும் புரியலையே.
சங்கீதம் கத்துக்கிறதுக்கு ஒரு வாத்தியார் வேணும்னு கலா அம்மா கிட்ட சொல்ல, சரியான ஒரு ஆளா இழுத்துக்கிட்டு வான்னு அம்மா எங்கிட்ட சொல்ல, இதுதான் சாக்குன்னு ரெண்டுக்கும் தோதா ஒரு நல்ல பையனை அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் ஐயா.
ரெண்டுக்கும் தோதா அப்படின்னா?
சங்கீதம் சொல்லி கொடுக்கவும் லாயக்கு, சதிக்கு பதியாகவும் லாயக்கு. உங்க மாதிரி நல்ல குடும்பத்துல பிறந்தவன் 9.5 கிளாஸ் படிச்சிருக்கிறான். நீங்களும் தலையாச்சிட்டா.
அந்த பையன் உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? ஆலையில் ஆகப்பட்ட கரும்பு போல ஆக்கி விடுவாள் ஐயா. அந்த பையன் நம்ம மக கிட்ட 3 நாளைக்கு சமாளிப்பானா?
அதெல்லாம் நம்ம பையன்கிட்ட நடக்காதுங்க. அவன் எல்லாருக்கும் காதை குத்திடுவான். அழைச்சிட்டு வர்றேன், பாக்குறீங்களா?
சரி, அழைச்சிட்டு வாயன் பாப்போம். இப்ப என்ன?
சரிங்க. இவர்தான்.
ம் ம் ம்
வணக்கம். சந்த சரவ சங்கீத கோளரி கோதண்ட ராம பாகவதம். வயசு சிறுசுனாலும் விவகாரம் பெருசுங்க. நாலு காலமும் பேசும்.
அப்படியா? ஏன்பா தம்பி, நீ என்ன வர்ணம்?
நல்ல சிவப்பு வர்ணமுங்க.
பஞ்ச வர்ணம்னு சொல்லாம போனியே பைத்தியார புள்ள. எந்த குலத்தை சேர்ந்தவன்னு கேட்டேன்.
ஆண் குலம்.
பையன் சமாளிச்சுக்குவான் போல் இருக்க. இந்தாப்பா தம்பி, நம்ம பொண்ணுகிட்ட நீ சர்டிபிகேட் வாங்கிக்கிட்டீங்கன்னா எல்லாம் தன்னால நடக்கும். என்ன சொன்னையா?
அதேதானுங்க ஐயா. தண்டம்
ஏன் சும்மா தண்டம் போடுற? முழு பேரையும் சொல்லி இந்த கோதண்டத்தை விட்டு பாருயா.
இந்தா, நம்ம கிட்டே அளக்க ஆரம்பிச்சிட்டியே. இன்னும் கொஞ்ச நேரத்துல தான் தம்பி கைவரிசை தெரிய போவதே. வா.